வணக்கம் நேர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல நிறைய எழுத்தாளர்களோட சிறுகதைகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரோட சிறுகதையை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, எழுத்தாளர் சுந்தர ராமசாமியோட ரத்னாபாயின் ஆங்கிலம் இந்த கதையை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். டெல்லியில இருந்த தன்னோட உற்ற சிநேகிதியான அம்புஜம் ஸ்ரீனிவாசனுக்கு வழக்கம் போல ரத்னாபாய் ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதினா. அதோட கடைசி பாராவை, அம்பு, இந்த பட்டுப்புடவை நீ பார்த்தா என் கையிலிருந்து அதை பிடுங்கி உன் நெஞ்சோடு சேர்த்துக்கிட்டு எனக்கு ஐயோ எனக்கு அப்படின்னு குதிப்ப, சந்தேகமே வேணாம். ராதையோட அழகையோ கண்ணனோட வேணுகானத்தையும் குலைத்து இதை படைத்திருப்பவனுக்கு கலைஞன்னு நான் கூசாம சொல்லுவேன். வண்ண கலவைகளில் இத்தனை கனவுகளை சிதறத் தெரிந்தவன் கலைஞன்தான் அப்படின்னு முடிச்சிருந்தா. அந்த கடிதத்தை தபாலில் சேர்க்கும்போது அதனுள் வினையின் விதைகளும் அடங்கியிருந்தன என்பதை ரத்னாபாய் ஊகித்திருக்கல. அம்புவிடமிருந்து வந்த பதில்ல, ரத்னா, உனது ஆங்கிலம் எத்தனை தடவை அதை வியந்தாயிற்று, வியந்ததை சொல்லத் தெரியாமல் விழித்தாயிற்று. ஒன்றாய்த்தானே படித்தோம், எங்கிருந்து கிடைத்தது உனக்கு மட்டும் இப்படி ஒரு பாஷை? கடிதங்கள் மனப்பாடம் செய்யப்படுவதுண்டோ? செய்கிறேன். சில சமயம் மறுபாதியை அவர் திருப்பிச் சொல்கிறார். பரதநாட்டியம் மனக்கண்ணில் வருகிறது. உன் பாஷையின் நளினத்தை உணரும்போது நானும் கல்லூரி ஆசிரியை, அதுவும் ஆங்கிலத்தில், நினைக்கவே வெட்கமாக இருக்கிறது. ஆமாம், அப்படி என்ன அதிசயம் அந்த புடவையில்? வாங்கி வை, எனக்கும் ஒன்று அதே மாதிரி. என் சக ஆசிரியர்களுக்கு 2. வெட்கப்படட்டும் அவர்களும் என எண்ணி உன் கடிதத்தை காட்டப்போக பயப்படாதே. முழுவதும் அல்ல, சில பகுதிகளைத்தான். இப்படி ஒரு கோரிக்கை வந்து சேர்ந்தது. தொந்தரவுதான் உனக்கு என்று எழுதியிருந்தாள். தொந்தரவுதான் என ரத்னாபாய் கடிதத்தை படித்து முடித்ததும் முணுமுணுத்தாள். அம்பு, என் கண்ணே, என் நினைப்பதை விடவும் பெரிய தொந்தரவு என்று கற்பனையில் அம்புவின் வாட்ட சாட்டமான முழு உருவத்தையும் இடது கைவிரல் நுனிகளால் அடிக்கொரு தரம் மூக்கு கண்ணாடியின் இரு ஓரங்களையும் தொட்டு அசைத்து கொள்ளும் அவளுடைய தன் உணர்வற்ற செய்கையோடு கண்முன் நிறுத்தச் சொன்னாள். சிக்கலான பொறி, சிக்கலான பொறி என்று அவள் வாய் ஆங்கிலத்தில் முணுமுணுத்தது. மில்டன் நழுவி விட்டிருந்தான். ஒரு தடவை உணவுக்கு பின்னும் இப்போதெல்லாம் இப்படி ஒரு நழுவல். இன்னும் 17 வயது முடியவில்லை, அதற்குள் இந்த பழக்கம். வசதியாக புது பெட்டிக்கடையும் பக்கத்திலே வந்தாயிற்று. ஆமாம், எங்கிருந்து காசு? பப்பாவிடமிருந்து திருடிக் கொள்வான் போல. பப்பா மம்மி கிட்ட இருந்து திருடிக் கொள்ளும்போது இதில் என்ன தப்பு? ரோசியும் மேரியும் தையல் வகுப்புக்கு போயிருந்தார்கள். இருவருக்குமே படிப்பு வரவில்லை. பள்ளிக்கூடத்துல ரத்னாபாயோட டீச்சரோட பிள்ளைகளா அப்படின்ற கேலியை வாங்கி கொண்டதுதான் மிச்சம். ஒவ்வொரு வருஷமும் அக்காவும் தங்கையும் மாறி மாறி தோற்று போயிட்டு இருந்தாங்க. அவமானம் அவமானம் அப்படின்னு ரத்னாபாய் ஆங்கிலத்துல முணுமுணுத்தா. என் குழந்தைகளா இவை? இல்ல, இல்லவே இல்லை. ஜான்சனின் குழந்தைகள், வேட்டைக்காரனின் குழந்தைகள்.
வலிக்கிற பல்ல ஊசி போட்டு உணர்வு இழக்க செய்யாம வலியோடு பிடுங்குறவனோட குழந்தைகள். அவனோட சதா ரத்த சிவப்பேறிய கண்களும் முரட்டு கைகளும், கைகளிலும் மார்பிலும் கரடிக்கு முளைத்திருப்பது போல கருமயிரும். கடவுளே, ஏன் என் மனத்தில் வசையை புகுத்துகிறாய் அப்படின்னு வாய் விட்டு அரற்றினாள் ரத்னாபாய். ஏன் இவ்வாறு துரதிர்ஷ்டம் பிடித்து போனேன்? அம்மா சொல்வாள், உலகம் வயிறெறிந்து விட்டதுன்னு. ரத்னாபாயை சிறு வயதில் அவளுடைய தாயார் மீராபாய் டீச்சர் வெளியே அழைத்து செல்லும்போது அவளை பார்க்குற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வைத்தெரிச்சல் படுவாங்களாம். ரத்னாபாயோட அழகு அவங்களிடத்துல தாங்க முடியாத பொறாமையை ஏற்படுத்துமா. மீராபாய் டீச்சரோட வாதம் இது. அம்புவுக்கு பதில் எழுத எத்தனை நாட்கள் கடத்துவது? மீண்டும் கடிதம் வந்துவிட்டது. மறந்து விட்டாயா ரத்னா, லீவு தானே, மசக்கையா டூவா அப்படின்னு ஒரு கேள்வி வேற. ரத்னாபாய் எந்திரிச்சு மாடிக்கு போனா. மொட்டை மாடியில தரையில ஒரு கிழவர் உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு. வழுக்க தலை, அழுக்கு துண்டால கண்களை சுத்தி கழுத்துல கட்டிக்கிட்டு இருந்தாரு. கன்னம் வீங்கிய வீக்கத்துல கண்கள் இடுங்கி புதைந்து கிடந்துச்சு. முகம் ஜிவ்வுன்னு சிவந்து கிடந்துச்சு. ரத்னாபாய் எதிர்பட்டதும் கிழவர் சாத்தி இருந்த மாடி அறை கதவை சுட்டி காட்டி கவனிக்க சொல்லுங்க அப்படின்னு சமிக்க காட்டினாரு. ரத்னாபாய் முகம் கோபத்துல கடுகடுத்துச்சு. விரல் நுனியால மிகுந்த நாசுக்கோட கதவை சுண்டினா. கதவு திறக்கப்படல. பலமா தள்ளிக்கிட்டு உள்ள போனா. நோயாளிகளை உட்கார்த்தும் நாற்காலிக்கு பக்கத்துல பள்ளராவும் கருவியின் பெரிய இரும்பு சக்கரத்துக்கு அடியில தலை வச்சு லுங்கி விலகி கிடக்க அலங்கோலமா தரையில கிடந்தா ஜான்சன். அசிங்கம், வெக்கமா இல்லையா அப்படின்னு கத்தினா ரத்னாபாய். காலால் உதைப்பேன் அப்படின்னா ரத்னாபாய். லேசா ஒரு முனங்கல் கேட்டுச்சு. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், அவசரம், 10-15 நாட்கள்ல திருப்பி கொடுத்துட முடியும் அப்படின்னா. மறுபடியும் முனங்கல் எழுந்துச்சு. உங்ககிட்ட ஒரு உதவியை நாடி வந்திருக்கேன். எனக்கு தான் பைத்தியம், எப்பவாவது நீங்க எனக்காக உங்க சுண்டு விரல் அசைச்சிருக்கீங்களா அப்படின்னு ஆங்கிலத்துல பேசினா. நாடகத்துல ஒரு கதாபாத்திரம் பேசுவது போல இருந்துச்சு. வெளியில இருந்த கிழவர் தன்னோட இருப்பிடத்தை விட்டு எழுந்திருச்சு கதவுக்கு பின்னால வந்து நிற்பதா ரத்னாபாய்க்கு தோணுச்சு. சாத்தி இருக்கிற கதவுக்கு பின்னால ஏன் இப்படி நிகழ்ந்திருப்பதா எனக்கு தோணணும்? ஒருவேளை அதிகமான உணர்வுகள் வேலை செய்யறதாலா, இல்ல ஓவரா கற்பனை பண்றதாலா? என்னோட நுட்பமும் நகாசும் பதவிசும் முரட்டுத்தனத்தால சூறையாடப்பட்டு விட்டதோ? இப்ப அவ கதவை திறந்து பார்த்தப்ப கிழவர் அங்க நின்னுக்கிட்டு இருந்ததால தன்னோட காரியங்கள் சுமாரான வெற்றிக்கு திரும்பும்னு, அப்படி இல்லாத வரைக்கும் இப்பவே இருப்பது போல இருக்கும்னு கற்பனை செஞ்சுக்கிட்டு கதவை திறந்தா. கிழவர் இருந்த இடத்துலயே உட்கார்ந்துகிட்டு இருந்தார். ரத்னாபாய் மறுபடியும் உள்ள நுழைஞ்சு, நான் சொல்றது காதுல விழுகுதா அப்படின்னு உரக்க கத்தினா. மறுபடியும் முனங்கல் கேட்டுச்சு. முகம் லேசா திரும்பியதோ கடைவாயில எச்சில் வழிவது தெரிஞ்சிச்சு. மிருகம் மிருகம், மிருகத்திலும் கேவலம் அப்படின்னு அவளோட வாய் முணுமுணுத்துச்சு. சிறு சுவர் அலமாரியை திறந்து 2 மாத்திரைகளை ஒரு புட்டியிலிருந்து எடுத்துக்கிட்டு கிழவர் முன்னால வந்தா. இதை விழுங்கிட்டு உட்காந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு படியில இறங்கி கீழே வந்துட்டா. இப்பவே போய் காரியத்தை முடிச்சிட்டா என்ன அப்படின்னு ரத்னாபாய்க்கு தோணுச்சு.
இன்னைக்கு இரவு எப்படியும் அம்புவுக்கு பதில் எழுதணுன்றதும் அந்தந்த இடத்துக்கு என்னென்ன வார்த்தைகளை உருவாக்க வேணுன்றதும் அவளோட மனசுல உருவாகி இருந்துச்சு. வாசல் கதவை சாத்திட்டு உள்ள வந்தா ரத்னாபாய். மாடியிலிருந்து ரேலிக்கு வரும் மாடிப்படி கதவையும் சாத்தினா. இப்போ உள்ள ஒரே இருட்டாயிருச்சு. விளக்க போட்டா. ரெண்டு கைகள்லையும் சோப்பை நுரைத்து கைவளையல்களை கலற்றினா. முகத்தை கண்ணாடியில பார்த்தா. முன்னறைய உள்ள தள்ளி கருமயிர மேலே இழுத்து விட்டா. காலம் குதிரை மீது ஏறி வந்து என்னை தாக்குகிறது அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லிக்கிட்டா. 25 வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பேரழகின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு சபையை பார்த்து கேட்பது போல கற்பனை செஞ்சுக்கிட்டு கேட்டா. வளையல்களை கைப்பையில வச்சுக்கிட்டு தெருவில் இறங்கினா. 20-25 வருஷங்களுக்கு முன்னாடி ரத்னாபாய் தன்னோட அம்மா மீராபாயோட தெருவழியாக நடந்து போகிறது இளைஞர் உலகில் ஒரு முக்கியமான சம்பவம். இந்த வாய்ப்பை எதிர்பார்த்து அவங்க ஏமாறுவது எதிர்பாராத நேரங்களில் கிடைச்சிடும். இளைஞர் உலகின் முக்கியமான செய்தி இது. தன்னோட பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க சில டாக்டர்களும் இன்ஜினியர்களும் முன் வந்திருக்காங்க அப்படின்னும், நான் இன்னும் எந்த முடிவும் எடுக்கலைன்னும் மீராபாய் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தா. இது உண்மையா இல்லையான்றது தெரியாது. ஆனால் தபாலில் ரத்னாபாய்க்கு காதல் கடிதங்கள் வந்துச்சு. அந்த கடிதங்களை ரத்னாபாயோட தாயாரே தபால் சேவகன் கிட்டேருந்து பெற்று படித்து சந்தோஷப்பட்டு அதை மறைவாக வச்சுக்கிட்டா. எங்கள் ஊரில் அந்த காலத்தில் இருந்த பெரிய வீட்டு பிள்ளைகளில் அநேக பேர் அவளுக்கு காதல் கடிதங்கள் எழுதியிருந்தாங்க. ரத்னாபாய் ஒரு ஆங்கில பிரியை என்ற செய்தி அப்போவே அடிபட்டுக்கிட்டு இருந்ததால் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தெரிந்த கடுமையான ஆங்கில வார்த்தைகளை எல்லாம் தாங்கள் எழுதிய காதல் கடிதங்களை திணிச்சு அதுக்கு மேலே தங்களுக்கு தெரிந்த ஆங்கில கவிதைகளையும் சேர்த்திருந்தாங்க. இவ்வாறு காதல் கடிதங்களை எழுதியுள்ள பையன்களோட எந்த பையனை தேர்ந்தெடுப்பது புத்திசாலித்தனமானது அப்படின்னு மீராபாய் டீச்சர் தன்னோட மனசுல ஓயாம கணக்கு போட்டு வந்தா. அவளோட மனசுல தன்னோட பொண்ணுக்கு தெரியாத பெரிய பிரச்சனையா இது வளர்ந்து வந்துருச்சு. நாள் போக போக இந்த பிரச்சனையோட தீவிர நிலை தளர்ந்தது. இதுக்கு காரணம் ரத்னாபாய் காதல் கடிதங்கள் எழுதிய பையன்களில் அநேக பேர் தங்களோட படிப்பு முடிச்சுக்கிட்டு தங்களோட மாமன் மகளையோ இல்லைன்னா அத்தை பெண்ணையோ அல்லைன்னா தாய் தகப்பன் தேடி சேர்த்து வச்ச வேறு உறவு பொண்ணையோ கட்டிக்கிட்டு பம்பாய் கல்கத்தான்னு போயிட்டாங்க. இந்த இளைஞர்களில் யாரையாவது விடுமுறை நாட்களில் எங்கள் ஊருக்கு திரும்பும்போது மனைவி சகிதம் மீராபாய் டீச்சர் பார்த்துட்டா அன்னைக்கு இரவு ரத்னா கிட்ட, அந்த மயில் வீட்டுக்காரர் பிள்ளை அவன் பொண்டாட்டியை கூட்டுக்கிட்டு போனான் பார்த்தேன், இதை விட அவன் ஒரு கருங்குரங்க கட்டியிருக்கலாம், வெக்கங்கெட்ட பையன் அப்படின்னு திட்டுவான். அம்மா, அவர் பொண்டாட்டி எப்படி இருந்தா நமக்கு என்ன, எனக்கு வம்பு பிடிக்காது அப்படின்பா ரத்னாபாய். உன் புத்திக்கு தான் யாரும் உன்னை கட்டிக்குள்ள வரல அப்படின்னு கொதிப்பா அவளோட அம்மா. அது உன்னோட பிரச்சனை இல்லை, என்னுடையது அப்படின்னு ஆங்கிலத்தில் பதில் சொல்வா ரத்னாபாய். ரத்னாபாய்க்கு அவளோட நெருங்கிய தோழிகள் பலரை போல ஆங்கிலம் எடுத்து எம்ஏ சேர முடியாமல் போயிருச்சு.
நான் படித்தது எதுக்குடி, நீ இல்லையா படிக்கணும் அப்படின்னாங்க தோழிகள். கடங்காரங்க கத்துறத நீ ஏன் பொருட்படுத்தணும், அவங்க கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க, நீ படி. பிடிவாதமாக பிடி படித்து டீச்சராகவும் ஆயிட்டா ரத்னாபாய். எம்ஏ படிக்க முடியாமல் போனதான் என்னோட கேடு காலத்தோட ஆரம்பம். இந்த ஆங்கில வாக்கியத்தை பல தடவை ரத்னாபாய் பின்னால் சொல்ல நேர்ந்துச்சு. ரத்னாபாய்க்கு வயசாகிக்கிட்டே இருப்பது இப்போ அவ முகத்தில் தெரிஞ்சிச்சு. என்ன ஏதாவது பாத்தியா அப்படின்னு தெரிஞ்சவங்க கேட்குறத சகிச்சுக்க முடியாமல் மீராபாய் டீச்சர் வெளியே போகிறத குறைச்சிக்கிட்டா. இந்த விசாரிப்புகளில் லேசான பரிகாசம் கலந்திருப்பதையும் இப்போ அவளால் உணர முடிஞ்சிச்சு. எந்த டாக்டருக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கலையா இன்னும் அப்படின்னு மீராபாய் கிட்ட சக ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னோட திருமணம் ஒரு சமூக பிரச்சனையாகவே ஆயிருச்சு. இப்பெல்லாம் நீ பேசுறதே எனக்கு புரிய மாட்டேன்றது, நீ வேறு யாரோ மாதிரி பேசுற அப்படின்னு மீராபாய் டீச்சர் சொல்லிக்கிட்டே இருந்தா. அநேகமாக ஒவ்வொரு நாளும் ரத்னாபாய் பள்ளிக்கூடம் போகிற வழியில ஜான்சனை பார்க்கறது வழக்கம். பல்லாஸ்பத்திரி முன்னாடி லுங்கியை கட்டிக்கிட்டு அவன் சந்தோஷமா நின்றுக்கிட்டு இருப்பான். அவன் தன்னோட பழைய மாடல் குட்டிக்கார கலப்ப முயன்றுக்கிட்டு இருப்பான். 4-5 கூலி சிறுவர்கள் பின்னால இருந்து தள்ளுவாங்க. கார் கிளம்புனதும் அத்தனை சிறுவர்களும் கார் கதவை திறந்துக்கிட்டு உள்ள சாடி ஏறி விழுவாங்க. கார் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டு ஆஸ்பத்திரி முன்னாடி நிற்கும். அந்த செய்கை, அதில் நான் கண்ட எளிமை, அந்த ஏழை சிறுவர்களும் உங்களை அந்யோன்யமாக பாவித்த விதம், அதற்காக உங்களை நேசித்தேன் என்று ஆங்கிலத்தில் திருமணம் முடித்த அன்று இரவு ஜான்சன் கிட்ட சொன்னார் ரத்னாபாய். உன்னை விடவும் அழகாக இருக்கிறது உன் ஆங்கிலம் அப்படின்னா ஜான்சன். ஜான்சனோட வாழ்க்கையை பகிர்ந்து கொள்வது சாத்தியமில்லைன்றது ஒரு சில வாரங்கள்லேயே ரத்னாபாய்க்கு தெரிஞ்சு போயிருச்சு. அன்றாட அவன் குடிச்சான். கிடைக்கிற சந்தர்ப்பங்கள்ல எல்லாம் நண்பர்களோட வேட்டைக்கு போனான். மனைவி வீடுன்ற உணர்வுகள் அவன் ரத்தத்துல கொஞ்சம் கூட கிடையாம இருந்துச்சு. இது ரத்னாபாய்க்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. நான் ஒரு பொறுக்கி, என்னை நீ கட்டுப்படுத்த முடியாது, நீ சீமாட்டினா உன் அம்மா கிட்ட போய் இரு அப்படின்னு குடிவெறியில கத்துவா ஜான்சன். நீங்க ஒரு எளிமையான மனிதர்னு நினைச்சு நான் ஏமாந்து போயிட்டேன். வாழ்க்கை எவ்வளவு பயங்கரமானது அப்படின்னா ரத்னாபாய். உன் ஆங்கிலத்தை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு கத்துனா ஜான்சன். அன்னைக்கு பேங்க்ல அவளுக்கு எதிர்பாராத செய்தி கிடைச்சிச்சு. அது என்னன்னா, புதன்கிழமை மட்டும்தான் தங்கத்தோட பேர்ல பணம் கடன் கொடுப்பாங்களாம். ரத்னாபாய் ஜவுளி கடைக்கு போனா. பட்டு சேலைகளை எடுத்து வச்சுட்டு கையில் இருக்கிற சிறு தொகையை முன்பணமாக கொடுத்துட்டு போனான். பின்னால் பேங்க்ல இருந்து பணம் பெற்று பாக்கி அடைச்சு சேலைகளையும் எடுத்துடலாம்னு நினைச்சா. கடை பையன்கள் முன்னால் வந்து நின்னதும், அன்னைக்கு நான் எடுத்துக்கிட்டு போன மாதிரி சேலை வேணும் அப்படின்னா. அவளோட மனசு குறுகுறுத்துச்சு. கடவுளே, எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன், எனக்கும் புத்தி பேதலிச்சிருச்சா அப்படின்னு மனசுக்குள்ள முணுமுணுத்துக்கிட்டா. பையன்கள் விழிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தராக வந்து அவளை பார்த்துட்டு போனாங்க. யாரா அன்னைக்கு கொடுத்தது அப்படின்னு முதலாளி அதட்ட ஆரம்பிச்சாரு. நான் எடுக்காத சேலையை எப்படி இவங்க காட்ட முடியும்? இதுக்கு மேலே இவங்களை தண்டிக்கிறது என்ன போன்ற ஒரு பொண்ணுக்கு அழகல்லன்னு ரத்னாபாய் ஆங்கிலத்தில் நினச்சிக்கிட்டேன். நல்லதா எதையாவது காட்டுங்கப்பா அப்படின்னா.
எனக்கு புத்தி பேதலிச்சிருச்சு. கற்பனையே நிஜம்னு நம்ப ஆரம்பிக்கிறேனோ? பையன்களும் பட்டுச்சேலை எடுத்து வர அறைக்கு போனாங்க. உண்மையிலேயே அப்படி எழுதியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயும் என்னோட அருமை அம்புவுக்கு அப்படின்னு ரத்னாபாய் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டா. அகஸ்மாத்தாய் படிக்க நேர்ந்தது அந்த ஆங்கில கவிதையை. அற்புதமான கவிதை. ஒவ்வொரு வார்த்தையும் வைரத்தோட்டில் கற்கள் பதித்த மாதிரி இருந்துச்சு. அதில் சில வார்த்தைகள் ரத்னா கிட்ட ஏதோ ஒரு விதமான மயக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு பட்டாடையை வர்ணித்த வர்ணனை மிக அற்புதமாய் அமையும்னு அவளுக்கு தோணுச்சு. அந்த வர்ணனையை அன்னைக்கே அப்பவே அம்புவுக்கு எழுதுறத அவளால் கட்டுப்படுத்த முடியலை. பொல்லாத பொறிதான் அது அப்படின்னு ரத்னாபாய் முணுமுணுத்தா. அது சரி, எடுக்காத சேலையை எடுத்ததா நான் ஏன் சொல்கிறேன்? எதுக்காக ரத்னா சொல்லு, எதுக்காக அப்படின்னு ரத்னா கேட்டுக்கிட்டா. சேலைகளை கவுண்டரில் இப்போ பரப்பி விட்டாங்க. எதை தேர்ந்தெடுப்பது? அம்பு, உனக்கு எது பிடிக்கும்? உன் சிநேகிதிகளுக்கு எது பிடிக்கும்? உன் சிநேகிதி ஆங்கிலத்தில் ஒரு மேதை, ஒப்புக்கிறோம். ஆனால் புடவை தேர்ந்தெடுக்கிறதுல அவ ஒரு அசடுன்னு அவங்க உன்கிட்ட சொல்லும்படி ஆகுமோ? அல்லது ஆங்கிலத்தில் வெளிப்பட்ட ருசி புடவை தேர்வில் அழுத்தம் பெறும் என்பார்களே. பின்வாக்கியத்தை அவங்க சொல்லவும் வேண்டுமெனில் நான் தேர்ந்தெடுக்க வேண்டிய சேலை எது? எனக்கு ஏன் இன்னைக்கு ஆங்கில வார்த்தைகள் அதி அற்புதமாய் ஓடி வருது? அம்புவுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதுவதற்கான வேலை நெருங்கிருச்சா? 3 சேலைகளை தேர்ந்தெடுத்தா ரத்னாபாய். புதன்கிழமை காலையில் மீதி பணம் தந்து எடுத்துக்கிறதா கடை முதலாளிகிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் முன்பணமும் கொடுத்துட்டு வெளியே வந்தா. அன்னைக்கு இரவு ரத்னாபாய் அம்புவுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதினா. அதோட கடைசி பாராவில சேலைகள் எடுத்து அனுப்பிவிட்டேன். உனக்கும் உன் சிநேகிதிகளுக்கும். நீயும் உன் சிநேகிதிகளும் அதை கட்டிக்கொண்டு கல்லூரி முன்னால் நிற்பதாய் கற்பனை பண்ணியாயிருச்சு. ஒன்று சொல்லிடுறேன், நீ உன் சேலைக்கு பணம் அனுப்பினால் எனக்கு கெட்ட கோவம் வரும். எனக்கு தர வேண்டியது உன்னோட புகைப்படம், அதுவும் அந்த புடவையில். ஐயோ, என் சிநேகிதிக்கு என்னால் நஷ்டம்னு இழைச்சு போயிடாத. இங்கு பிள்ளைகள் தோற்று கொண்டுதான் இருக்கிறார்கள், பல்வலிக்கும் குறைவில்லை அப்படின்னு எழுதியிருந்தா அந்த லெட்டரில். தான் எழுதிய கடிதத்தை 7-8 தடவை படிச்சு பார்த்தா ரத்னா. அவளுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. பாஷை ஓர் அற்புதம், கடவுளே உனக்கு நன்றி அப்படின்னா. இல்லாவிட்டால் எனக்கு வேறு எதுவும் இல்லை என்றாள். மறுபடியும் கண்ணாடி முன்னாடி நின்று சிறு அபிநயத்தோட அந்த கடிதத்தை படிச்சா. புதன்கிழமை காலையில பேங்க்குக்கு போகணுன்ற சிரத்தையே ரத்னாபாய்க்கு ஏற்படலை.